தெரிஞ்ச ஒரே பாட்டு எங்க ரூபாக்கு ஓடிடுவாங்க. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே,
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே, உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
அ.
ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே. போதுமாமா? எனக்கு இந்த ஒரு பாட்டு தான் தெரியும். ஆமா. உண்டான காதல் எங்கும் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. அடிடா என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உங்கள் மேனி தாங்காது செந்தேனே.
ஏ அடிடா!
எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்கி ஏங்கி அழுகை வந்தது. போதும்
Super, super, super.
போதும். அஹ் அம்மா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. சிசி வணக்கம் நலமா அப்படிங்கிறாங்க நம்ம அம்மா. மேல கட்டுறாங்க சரியா பார்க்க வந்து மெல்ல புரியல தம்பி படிங்க.
மெல்ல தட்டுறாங்க சரியா.
இல்ல மெல்ல கெட்டுறா கேட்டிருக்கேன், மேல கேட்டிருக்கேன் சரியா பார்க்கல.
மேல கேட்டிருக்கேன். சரியா பாக்கல. நீங்க அங்க கிரிஜா சைட்ல ஏதோ சவுண்ட்.
நீங்க அங்க
ஆமாமா. கமெண்ட் ஒரு நேரம் ஹைட் ஆயிடுதுக்கா சில இடத்துல எனக்கு.
புரியுது புரியுது புரியுது.
அது ஆள் குடுத்தா தான் வருது. அதனால தான் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் மாத்துனேன் நானு.
Okay okay. அருவி அம்மா நலமா நீங்க அப்படிங்கிறாங்க நம்ம முருகன் துணை. மார்ச் முப்பது மகா யாகம் அனைவரின் வாழ்க்கையிலும் துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் தீர இந்த யாகம் நடைபெறுகிறது அப்படிங்கிறாங்க நம்ம தங்க ஐயா. அம்மாவும் நாட்டு எடுக்கிறாங்க நம்ம ரூபாக்கா. அம்மா என்றழை அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. சூப்பர் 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 ரூபாக்கா.
அப்புறம் லைன் தெரியாது அப்டின்னு சொல்றீங்க.
கிருபை நல்லா இல்ல இல்ல இது எனக்கு தான் எனக்கு தான் உங்களுக்கு இல்ல. ஒவ்வொரு புக் ஆஹ் ஒவ்வொரு புக் அந்த பாட்டு இருக்கு. எவ்வளவு டை டக்குனு எனக்கு நெட்டு முடிய போகுது. அது இருக்குமா நான் பாடுறேன் இருங்க. அம்மா என்னிடம் பேசல அப்படிங்கிற பேசுவாங்க பேசுவாங்க அக்கா பேசுவாங்க.
கிரி
எப்பவும் என் தம்பி பேசிதான் கேட்டிருக்கேன். இனி இன்னைக்கு it's surprise to see Girija speaking well in my brother's life. Thank you thank you sister, thank you so much. இப்போ புரியுது அந்த சவுண்டு உங்க பையன் பண்றாரு, செம்மையா போடுறான் தாளம் அப்படிங்கிறாங்க. Thank you sis. ஹாஹா ரூபா வணக்கம் நலமா அப்படிங்கிறாங்க அம்மா. like then Rahman அண்ணா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் ரகுமான் அண்ணா, welcome. Girija குழந்தாய் உங்கள் அது உங்கள் இப்படி ஒரு தைரியமா இது திறமையா மகிழ்ச்சி குரல் வளர்க வளர்க வளரம் அளித்தோம். Thank you thank you Murugan.
இதுக்கு படிச்சீங்களாக்கா? எப்பவும் என் தம்பி பேசி தான் கேட்டிருக்கேன்.
படிச்சேன்
எனக்கு it's surprise to see Girija speaking well in my brother live.
தம்பி, நீங்க தூங்குறீங்கன்னு நினைக்கிறேன். தம்பி நீங்க தூங்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். இல்ல, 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 இல்ல. கமெண்ட் எங்கேயோ விட்டேனோ சொல்லிட்டு மேல கீழ தள்ளி தள்ளி பார்த்துட்டு இருந்தேன் நானு.
படிச்சேன் படிச்சேன். ரகுமான் அண்ணா வணக்கங்கிறாங்க. முருகன் துணை. கிரிஜா தங்க நீங்க ஏன் சூப்பர் சிங்கர் ட்ரை பண்ண கூடாது? எல்லாரும் அடிச்சு விரட்டிடுவாங்க அண்ணா. ரகுமான் அண்ணா அப்படிங்கிறாங்க. ரூபாக்கா ஹாய் வந்துட்டேன். குணாபுரம் வாங்க வணக்கம் welcome.
Guna நண்பா ஹாய். ஹாய் வணக்கம்.
முருகன் தம்பி முருகன் தம்பி அன்பு கலந்த இனிய மாலை வணக்கங்கிறாங்க. ரகுமான் அண்ணா ஓகே பாய் சொல்றாங்க. நம்ம ரூபாக்கா தேங்க்யூக்கா தேங்க்யூக்கா. உங்க பையன் என்னோட விசஸ்கா சொல்லுங்க. I I become become his fan for that தாளம் சொல்றாங்க.
Yes. For that தாளம்.
ரூபா தங்கச்சிமா அன்பு கலந்த இனிய மாலை வணக்கங்கிறாங்க. ரகுமான் அண்ணா. கோவை குணா அன்பு தம்பி இனிய மாலை வணக்கம்ங்கிறாங்க. ரகுமான் அண்ணா. அருவி ப்ரோ ஹாய் அப்படிங்கிறாங்க. குணா ப்ரோ என்ன படிக்கிறாங்க கிரிஜா?
Hi, hi, hi.
உங்க பையன் டுவெல்த் படிக்கிறாங்க சீஸ். அம்மா வணக்கங்கிறாங்க குணா ப்ரோ. நான் கமெண்ட்ஸ் தம்பி படிக்கட்டும், அம்மா கேட்டாங்க அதுக்காக ஒரு பாட்டு. ப்ளீஸ் சாரி தம்பி, நீங்க அப்புறமா கமெண்ட் படிங்க, நான் அந்த பாட்டு மட்டும் பாடுறேன்.
Okay, okay.
Comment தெரியுதா எந்த கமெண்டோட விட்டேன்னு?
ஆ தெரியும், தெரியும். அம்மா வணக்கம் போட்டிருக்காங்க.
ரகுமான் அண்ணா ஹாய், குணா ப்ரோ ரூபா அக்கா ஹாய்.
அதுல இருந்து குணா.
அது நான் பாடுறேன்,
ரகுமான் அண்ணா ஹாய்.
கமெண்டே படிச்சிட்டேன். ரூபா குணா நலமாங்கிறாங்க அம்மா. குணா குழந்தை வணக்கங்கிறாங்க முருகன் துணை. ஓகே பாடுறேன், கொஞ்சம் இழுத்து தான் பாடணும்னு ட்ரை பண்றேன்.
முருகா, முருகா.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே இரவானால் பகலொன்று வந்து.